ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ Mturk account வேணுமா? நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. புது அக்கௌண்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா, பழைய அக்கௌண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா. புது அக்கௌண்ட்டில் ஒரு ஹிட்டும் போட்டிருக்க மாட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அப்ரூவல் ரேட் இருக்கும். பழைய அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஹிட்ஸுக்கு மேலே பண்ணியிருப்பாங்க. ஷாப்பிங் ஷிப்ட் வந்து அந்த ஒர்க்கு நம்ம பண்ண முடியும். பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா நைன்ட்டி செவன்லேருந்து நைன்ட்டி நைன் வரைக்குமே இருக்குது. வேணுங்கிறவங்க எந்த அக்கௌண்ட் வேணுமோ அந்த அக்கௌண்ட் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ராக்ஸியும் நம்மக்கிட்ட தனியாக அவைலபிள் இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்குகிற ப்ராக்ஸி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சப்போர்ட் இருக்குது, அதாவது டெக்னிக்கல் சப்போர்ட் இருக்குது. ப்ளஸ் வந்து நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். ஐஎஸ்பி பார்த்தீங்கன்னா A T and T, Windstream communication, Sprint, so இந்த மாதிரி குவாலிட்டியான ஐஎஸ்பி வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இப்போ என்கிட்ட கமெண்டில் சொல்லியிருக்காங்க, தனியாக வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருக்காங்க. என்னென்னா, ப்ரோ இப்போ வந்து க்ரோம் ப்ரௌசர் தான் use பண்ணிகிட்ருக்குறோம், லேட்டஸ்ட் வெர்ஷனாக அப்டேட் ஆயிடுச்சு. அப்டேட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்டென்ஷன் வந்து ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. மெயினாக வந்து எம்டிஎஸ்ஸு use பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து எம்டிஎஸ் தான் மேக்ஸிமம் use பண்ணுறாங்க. இப்போ அவங்க இந்த எக்ஸ்டென்ஷன் use பண்ண முடியல, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆல்ரெடி வந்து ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன், அதுவும் எனக்கே ஒர்க் ஆகலை. என்னென்னு பார்த்தோன்னா, அப்டேட் ஆன எந்த க்ரோம் ப்ரௌசர்லேயும் நீங்கள் என்ன தான் வந்து லீகசி ஆப்ஷனு அப்புறம் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அப்லோடு பண்ணாலும் நமக்கு வந்து ஒர்க் ஆகாது. இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, க்ரோம் ப்ரௌசரை வந்து use பண்ணுறதை விட்டுட்டு குரோமியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரௌசர் இருக்குது. அந்த குரோமியம் ப்ரௌசரும் வந்து க்ரோம் ப்ரௌசரோடு சேர்ந்தது தான், ஓகேங்களா? அவங்களோட ப்ராஜெக்ட் தான் வந்து இதுவும். க்ரோம் ப்ரௌசருடைய வெர்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன் ஃபார்ட்டி, ஓகேங்களா? ஆனால் குரோமியம் ப்ரௌசருடைய இப்போ இப்போ இருக்கிற வெர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டூ. எப்போவுமே க்ரோம் ப்ரௌசர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அப்டேட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த குரோமியம் ப்ரௌசர் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க டெவலப்பர்ஸ். அந்த டெவலப்பர்ஸோடைய க்ரோம் ப்ரௌசர் தான் நான் சொல்கிற க்ரோம் ப்ரௌசர், அதுதான் குரோமியம்ங்கிற பேரில் இருக்குது. ஸோ இந்த ப்ரௌசரை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்டென்ஷனை வந்து பழையபடி use பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து கூகுளில் சும்மா நான் அட்ரஸ் பார்லேயே நம்ம சர்ச் பண்ணலாம், குரோமியம். ஸோ குரோமியம் போட்டிங்கனாவே இங்கே வந்து குரோமியம்னு சொல்லிட்டு இங்கே கீழே வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் டவுன்லோட் குரோமியம் இருக்குது. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இங்கே ஆப் ஸ்பாட்டுன்னு இருக்குங்களா. இப்போ இது தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டு அப்படின்னு சொல்லி நினைக்கலாம் நீங்கள். ஆனால் தேர்ட் பார்ட்டி வெப்சைட் இது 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 தேர்ட் பார்ட்டி வெப்சைட் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த குரோமியம் டாட் ஓஆர்ஜிங்கிறது கூகுளுடையது. கூகுளுடைய வெப்சைட்லேயே வந்து இந்த லிங்க் தான் வந்து கொடுத்துருப்பாங்க, ஆப் ஸ்பாட் அப்படிங்கிற லிங்க் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த குரோமியம்ங்கிற அந்த ஆப் ஸ்பாட்டோடைய டவுன்லோட் பேஜுக்கு போகும். இப்போ இதோட வெர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி டூன்னு இருக்குது. நான் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டேன். பில்டு ரிவிஷன் பார்த்தீங்கன்னா one fifty one eight five three டூன்னு சொல்லிட்டு இது ஒரு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து வெர்ஷனாக எடுத்துக்க முடியாது. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டூங்கிறது தான் காமிக்குது. இதில் வந்து நமக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோம் கேனரின்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது கூகுளோட தான். இங்கே மவுஸை கிளிக் பண்ணும்போதே மவுஸை சும்மா அந்த இடத்துல வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா கீழே லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், கூகுள் டாட் காம் சொல்லி ப்ரௌசர் கேனரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். டெவலப்பர் சேனலில் போனோம் அப்படின்னா டெவலப்பர் ப்ரௌசரும் use பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து குரோமியம் லேட்டஸ்ட்டு. இதில் நீங்கள் பண்ணாலும் ஒர்க் ஆகாது. அப்புறம் ஏன்டா சொல்கிற, எதுக்குடா இப்போ வந்து சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இதுலேயே பழைய வெர்ஷன் வந்து நம்ம use பண்ண முடியும். எப்படி use பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் போய்க்கோங்க. பேக் போயிட்டு இங்கே வந்து நம்ம குரோமியம் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா, ப்ரௌசர் அப்படின்னு போட்டு டைப் பண்ணுங்கள். ப்ரௌசர்னு டைப் பண்ணிவிட்டு ஓல்டு வெர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணோடனே ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா up to up to down dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் இந்த குரோமியம் வெர்ஷன் பை குரோமியம் ப்ரௌசருடைய பழைய வெர்ஷன்லாம் இதில் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்க்குவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரோமியம்ங்கிறது வந்து அப் டு டவுனுங்கிற வெப்சைட்டுக்குள்ளார லேட்டஸ்ட் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கும். கீழே வந்து அதோடைய ஓல்டு வெர்ஷன் லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து நான் எது பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இஎக்ஸி ஃபைலை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணக்கூடாது. இஎக்ஸி ஃபைல் டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா இன்ஸ்டால் ஆகிறதுல பிரச்சனை ஆகி போயிடும். நம்ம எதை எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஜிப்புன்னு போட்டிருக்கோம். அந்த ஜிப்புங்கிற ஃபைலை தான் நம்ம எடுக்கணும். பார்த்தீங்கன்னா ஜிப்புன்னு போட்டிருக்கலாம் இங்கே. ஸோ ஜிப்பில் வந்து ஒன் செவன்டீன் இதை கூட எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வந்தது தான். ஸோ இங்கே வந்து இதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோடனே வந்து ஜிப்பு ஃபைலோட நமக்கு வந்து டவுன்லோட் ஆகும். வெர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்டீன். இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். இப்போ இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், குரோமியம் டெவலப்பர்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து கீழே டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து இங்கே கிடைக்கும். நம்ம இங்கே வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா டவுன்லோடு ஸ்டார்ட் ஆயிரும். டவுன்லோடு ஆணை முடிஞ்சதுக்கப்புறம் நான் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஆ ஃப்ரெண்ட்ஸ், டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஜிப்புடு ஃபைலாக தான் நமக்கு வந்து இங்கே டவுன்லோட் ஆகிருக்குது. இது என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணிவிட்டு ரைட் ரைட் கிளிக் பண்ணி செவன் ஜிப்புன்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும். இல்லை உங்கள் சிஸ்டத்தில் வந்து வின் ரேர்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும். அதை use பண்ணி நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண பண்ணணும். எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னா எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸுன்னு இருக்கும் அந்த ஆப்ஷனில். அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஓகே கொடுத்துருங்க. இதே இடத்துல வந்து நமக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும். ஸோ எக்ஸ்ட்ராக்ட் ஆனதுக்கப்புறம் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் ஆகுதாங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ எம்டிஎஸும் வந்து ஒர்க் ஆகும். அது எப்படி எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறதையும் பார்ப்போம். இப்போ வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ராக்ட் ஆனதுக்கப்புறம் டபுள் கிளிக் பண்ணி இதையும் டபுள் கிளிக் பண்ணி உள்ளே. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே குரோம்ங்கிறது இங்கே அப்ளிகேஷனுடைய லோகோ இருக்குது. இதுதான் அந்த எக்ஸிக்யூட்டோட எக்ஸிக்யூட்டட் லான்ச்சர். ஓகேங்களா? அந்த லான்ச்சர் ஆப் அந்த ஃபைல் இதுதான். இந்த ஃபைல் டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. டபுள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நார்மலாக க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் ஆகிற மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணும்போது இப்படி தான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஸ்டாக்ஸுங்கிற எக்ஸ்டென்ஷன் use பண்ணிகிட்டு இருந்தேன். முன்னாடியே நான் செக் பண்ணியிருந்தேன், அதனால் வந்து இது வருது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஸோ இந்த ஸ்டாக்ஸுங்கிற இது வந்து க்ரோம் ப்ரௌசர் வந்து க்ரோம் ப்ரௌசரில் ஒர்க் ஆகாது இப்போது. ஆனால் இதில் ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஸோ இது வந்து வெர்ஷன் காட்டுறேன் பாருங்கள். நான் ஓப்பன் பண்ணுறது அபவுட் குரோமியம். ஸோ அதுக்கு ஓப்பன் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்டீன் தான். ஓகேங்களா? இப்போ வந்து ரீசெண்டாக அப்டேட் பண்ண குரோமியம் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டூ. நம்ம இந்த வெர்ஷனில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். அதனால் வந்து நம்ம இந்த வெர்ஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணி use பண்ணிக்கலாம். ஸோ வேறு ப்ரௌசர்லாம் எப்படி ப்ரோ use பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இதே மாதிரி தான். எக்ஸ்டென்ஷன் பேஜுக்கு போங்க. எக்ஸ்டென்ஷன் பேஜுக்கு போனீங்க அப்படின்னா டெவலப்பர் மோடு ஆஃபில் இருக்கும், ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு லோடு அன்பேக்குன்னு இருக்குது. ஸோ லோடு அன்பேக்குன்னு இருக்குங்களா? ஸோ லோடு அன்பேக்குங்கிறதுல வந்து நம்ம நம்ம எந்த Mturk Suite use பண்ணுறோம், பழைய வெர்ஷனும் use பண்ணிக்கலாம். Two point six point three one six point one த்ரீன்னு இருக்குது, அதையும் use பண்ணிக்கலாம். புதுசும் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். ஸோ இது பாருங்கள், Mturk Suite வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிக்கலாம். ஒருவேளை நமக்கு வந்து ஆட் டு குரோம்ங்கிறது ஒர்க் ஆகலைனாலும் நம்ம வந்து அதை use பண்ண முடியும். ஓகேங்களா? Mturk Suite இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் எனேபிளாக இருக்குது. நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நார்மலாக எப்பவும் போல் வந்து நம்ம use பண்ணிக்கலாம். ஆட் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தீங்கன்னா ஆட் ஆகிக்கும். ஆல்ரெடி நான் பழசு நான் போட்டு வச்சுருக்கேன். புதுசாக வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகி இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து சிம்பிள் மெத்தடு. இந்த குரோமியம் ப்ரௌசரில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து போட்டு use பண்ணிக்கலாம். குரோம் குரோமியம் ரெண்டும் ஒன்று தான். இதில் நீங்கள் வந்து குழப்பிக்க வேண்டாம். ரெண்டுமே சேம் சா சேம் ப்ரௌசர் தான். என்ன இது வந்து அஃபிஷியலாக வந்து குரோம் ப்ரௌசர் கிடையாது, அது அஃபிஷியலாக குரோம் ப்ரௌசர் இருக்கு, அவ்வளோதான். டெவலப்பர்ஸ் use பண்ணுற ப்ரோ குரோம் ப்ரௌசரு, அது வந்து நார்மல் நார்மலாக யூசர்ஸ் use பண்ணுற குரோம் ப்ரௌசர், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட், வேற ஒன்றும் இல்லை. ரெண்டுமே use பண்ணலாம், ஆபத்து கிடையாது, தாராளமாக நீங்கள் use பண்ணலாம். இப்போ வந்து இது டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து லாகின் பண்ணி எம்டர் பண்ணிக்கலாம். ப்ராக்ஸி செட் பண்ண எக்ஸ்டென்சி ப்ராக்ஸிங்கிறது ஆல்ரெடி நான் தெரியாதவங்க அந்த வீடியோ இல்லை சார் என்கிட்ட கேட்டிங்கனாலும் நான் வந்து அதுக்கு வீடியோ இருக்குது. நான் மொத்தம் நெட்ஒர்க் பாருங்கள் எம்டன்சிங்களா, ஏன்னா நமக்கு இதுதான் கேஸும் போட்டாச்சு. டூ தான்.
ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு Mturk சம்மந்தமாக வீடியோ வந்தாலும் சரி, வேறு ஜாப் சம்மந்தமாக வீடியோ வந்தாலும் சரி, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனே பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. So thanks for வாட்சிங். Bye friends.